வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குணு முழுங் தேசிய பூங்கா அங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டி என்ன சுவாரஸ்யமாக இன்றைக்கி நாங்கள் உங்கள் கூட பேச போகிறேன். தொடர்ச்சியாக வந்து இந்த கிறிஸ்டியை பார்த்து நீங்களும் வந்து பிரயோசனமாக அடைஞ்சு கொள்ளலாம். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே முதல்ல செல்லலாம். அதாவது இந்த குணு முழுங் தேசிய பூங்கா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மலேசியாவில் உள்ள வந்து சராவாக் மிர்னி அப்படின்னு சொல்லக்கூடிய டிவிஷனில் தான் இருக்கிறதா. குணுமுழு தேசிய பூங்கா பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய களங்கள் பட்டியலில் வந்து இதுவும் ஒன்றாக இருக்கிறதா. இந்த குகை அதன் அழகிற்கும் நிலப்பரப்பிற்கும் வந்து மலைகள் மற்றது அருவிகளுக்கு வந்து பிரசித்தி பெற்றதாகவும் காணப்படுகிறதாம். அதாவது சராவாக் குகை தான் வந்து உலகிலேயே பெரிய குகைன்னு சொல்லப்படுகிறதாம். அதாவது அறுநூறு மீட்டர் நீளமும் நானூற்றி பதினைந்து மீட்டர் அகலமும் எண்பது மீட்டர் உயரமும் கொண்டதாகவும் காணப்படுகிறது. மற்றது இந்த இடத்தை வந்து சுற்றி பார்க்க இரண்டு முதல் மூன்று நாட்கள் ஆகும்னு சொல்லப்படுகிறது. இந்த பூங்காவில் பார்த்தீங்கன்னா வனவிலங்கு செடிகள், பூக்கள் போன்ற வகைகளும் வந்து காணப்படுகிறதாம். டீர் கேவ் தான் வந்து உலகிலே இரண்டாவது குகை வழியாகவும் இருக்கிறதாம். இந்த குகை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது முதல் நூற்றி ஐம்பது மீட்டர் விட்டம் கொண்டதாகவும் இருக்கிறதாம். அதாவது முழங்கில் உள்ள தூய்மை நீர் குகை அமைப்பு தான் உலகிலேயே வந்து எட்டாவது நீளமான குகையாகவும், சராவா குகை தான் வந்து உலகிலே இயற்கையாக வந்து அமைந்த மிகவும் ஒரு பெரிய குகையாகவும் வந்து காணப்படுகிறதாம். இதில் வந்து நாற்பது போயிங் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வந்து விமானத்தை வைக்கும் அளவிற்கு இடம் உள்ளது என்பதும் வந்து குறிப்பிடத்தக்கது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா குணுமுழுங் தேசிய பூங்காவை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.